சிரமத்துக்கு கிடைத்த சிம்மாசனம், இதை தக்க வைத்துக் கொள்வது என்பது இதைவிட சிரமமான விஷயம். வாழ்க்கையை நைய புடைத்து கிடைத்த நகைச்சுவை வேடங்களில் உல்லாசமாக போகும் ஊர்வல குதிரையில் உல்லாசமாக பயணித்துக் கொண்டிருந்தவர் நடிகர் சூரி அவர்கள். ஒரு சாதாரண நகைச்சுவை நடிகரை இந்த அளவிற்கு மாறுபடுத்தி காட்ட முடியுமா என்று ரசிகர்களை வியக்க வைத்தபடி இந்த நகைச்சுவை நடிகரான பரோட்டா சூரிக்கும் இந்த விடுதலை சூரிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று, நடிகர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு புது அவதாரத்தோடு ரசிகர்களின் இதயங்களை கசக்கி பிழிந்திருக்கிறார் நடிகர் சூரி அவர்கள். திரையுலகை பொறுத்தவரைக்கும் ஒரு பின்னணி இல்லாமல் வெற்றி பெற்று நிலைத்துவிட முடியாது என்று உலக நாயகன் கமலஹாசன் பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த கருத்துக்கு விதிவிலக்காக சாதித்து காட்டிய ஒரு சில சாதனையாளர்களின் பட்டியலில் இன்று நடிகர் சூரியும் இடம்பெற்றிருக்கிறார் என்பது ஆச்சரியப்படத்தக்க ஒன்றாகும். பள்ளி படிப்பில் தரைதான் என்றாலும் இவர் தன்னுடைய லட்சியத்திற்காக கைகளை நகர்த்திய விதம் என்பது இவருக்குள் இருந்த ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தையே காட்டுகிறது. இவருடைய சாதனைகளுக்கு பின்னால் 20 ஆண்டுகளுக்கு மேலான கடின உழைப்பு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வெற்றியை எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் நல்ல படைப்பாளிகளான ஒரு சில ஜாம்பவான்களின் ஒத்துழைப்பு இருந்தே ஆக வேண்டும். அவர்களின் ஆதரவை எட்டி பிடிக்க போட்டிகள் நிறைந்த இந்த கலையுலகத்தில் இவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் அவமானத்தின் முட்புதையல்கள் இருந்தது என்று சொன்னால் மிகையாகாதே. 3 வேளை உணவிற்கும் படுத்த தூங்கு ஒரு இடத்திற்கும் மல்லு கட்டி கொண்டிருக்கும் இந்த நகரத்தில் தன்னால் முடிந்த அனைத்து தினக்கூலி வேலைகளிலும் ஈடுபட்டு காலத்தை கடத்தி கொண்டு வந்தவர் நடிகர் சூரி அவர்கள். இப்படி ஒரு வழியாக படப்பிடிப்பிற்காக அரங்குகள் அமைக்கும் பணியாளர்களில் ஒருவராக உள்ளே நுழைந்த அவர் தன்னுடைய அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட பாதைகளில் வட்டம் போட்டு சுற்றினார். திரைத்துறையில் ஜெயிக்க திறமையும் அழகும் இருந்தாலும் அதிர்ஷ்டமும் கை கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இவருடைய வெற்றிக்கு பின்னால் கடின உழைப்பும் முயற்சியும் மட்டும்தான் தெரிகிறது. இதில் அதிர்ஷ்டம் எங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பது கேள்விக்குறி. இவ்வளவு அருமையான முக பாவனைகளையும் அழகான நடிப்பு திறமையும் உள்ளே அடக்கி வைத்துக் கொண்டு கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது என்பதற்காக தன்னுடன் முழுமையாக ஒட்டிக்கொள்ளாத ஒரு நகைச்சுவை திறமையை வெளிப்படுத்திக் கொண்டு தன்னை நிலைநாட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயமே அல்ல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தானே செதுக்கிக் கொண்டு சிரமப்பட்டுதான் தன்னுடைய காட்சிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யத்தை கூட்டி வந்த அரண்மனை 2 என்ற திரைப்படத்தில் குச்சி முட்டாய் குருவிரொட்டி என்று வரும் பாடலில் நடிகர் சித்தார்த்துடனும் நகைச்சுவை அரசி கோவை சரளா அவர்களுடனும் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் அந்த படத்தில் சூரியின் துரு துரு ஆட்டமும் அவருடைய நளின அசைவுகளும் நகைச்சுவையின் அழகை தன் முகத்தில் வழிய வைத்துக் கொண்டே கடைசி வரைக்கும் ஆடி அசத்தியது ரசிகர்களை அண்ணாந்து பார்க்க வைத்தது மட்டுமல்லாமல் இந்த பாடல் காட்சியால் அவருக்கென்று இருந்த ரசிகர் கூட்டத்தை அதிகப்படுத்தி காட்டியதை. இவர் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு 3 வருடங்களுக்கு முன்பே இவருடைய கதவை தட்டியிருந்தாலும் இருப்பதை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைத்தையும் நிராகரித்து வந்தார். ஆனால் இயக்குனர் வெற்றிமாறன் மீது இருந்த நம்பிக்கையாலும் இந்த கதையின் மீது இருந்த கௌரவத்தாலும் இதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள எடுத்துக்கொண்ட முயற்சிகளால் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்தில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு சறுக்கல் இல்லாமல் தனக்குள் இருந்த கதாநாயகனை வெளிப்படுத்திய போதே அவருக்குள் இருந்த நகைச்சுவை நடிகரை எங்கே காணவில்லை என்று ரசிகர்கள் தேட ஆரம்பித்தார்கள். இதனால் விருதுகளை வாங்கி கொடுக்க போகும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருந்தாலும் இனிமேல்தான் இவர் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஒரு ஊர்வல குதிரையின் மீது உல்லாசமாக போய்க் கொண்டிருந்த இவருடைய பயணத்தில் தற்போது ஒரு பந்தய குதிரையின் மீது தாவி பாய்ந்திருப்பது ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். வரைக்கும் புத்திசாலித்தனமாகவே கடந்து வந்த தன்னுடைய பயணப் பாதைகளில் மேற்கொண்டு தேர்ந்தெடுக்கப் போகும் கதைக்களத்திலும் இயக்குனர் தேர்வுகளிலும் சரியான கவனத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த வெற்றியை கடைசி வரை காப்பாற்றிக் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையுடன் ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.